So now we enter the final round. Okay. So இப்போ நான் வந்து ரேண்டமாக தான் கண்ட்ரோல்ஸ் கொடுக்க போறேன். First highest marks in the previous round. Amudhan, first உனக்கு தான் சான்ஸ் கண்ணா. Amudhan, can you control the screen?
அக்கா, வரல, நான் சொல்லட்டுமா?
ஆ, சொல்லு கண்ணா.
செகண்ட் ரோல தேர்ட் காலம்.
செகண்ட் ரோல third column. Is this this?
ஆமாக்கா.
ஹா. திருவரங்கம். ஓகே.
ஃபர்ஸ்ட் ரோல செகண்ட் காலம்.
ஃபர்ஸ்ட் ரோல செகண்ட் காலம். This Kanna?
ஆமாக்கா.
ஹா. What did the three fingers of Swami Alavandar represent? And this Tiruvarangam. Okay. Next. Next. Uh, next, Ranganatha Priya, you can choose Kanna.
அக்கா, கண்ட்ரோல் கொடுத்துட்டேலா?
இல்ல கண்ணா, நீ அப்படியே சொல்லலாம். You can tell row and column.
First column.
First column.
Last ஒன்க்கா.
இதா கண்ணா?
ஆமாக்கா.
Okay. Who introduced Swami Ramanujar to Yamunacharya the first time? அதாவது சுவாமி ராம் யாமுனாச்சாரியர் இருக்கார்ல, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் யார் சொன்னா இதுதான் சுவாமி ராமானுஜர்னு? ஓகே, ஆன்சர் சொல்லக்கூடாது, நெக்ஸ்ட் க்ளூ சொல்லு.
அக்கா, அதே ரோல லாஸ்ட் ஒன்.
அதே ரோல லாஸ்டா இதுதான் கண்ணா?
ஆமாக்கா.
Govindan. Okay, next Aksharan, you can tell.
ஆ, ஓகேக்கா. ம் செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட்டுக்கா.
செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் இதா கண்ணா?
ஆமாக்கா.
Okay. Taking water to the Lord, அதாவது ஜல கைங்கரியம், ஜலம் எடுத்து வே- பண்றது. ஓகே, நெக்ஸ்ட்.
ம் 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 அக்கா, லாஸ்ட் லாஸ்ட் ரோல, அக்கா, அதே ரோல லாஸ்ட்டுக்கா.
Okay. In which temple we have Tanana Tirumeni of Swami Ramanuja? Okay. Next. Ranganatha Priyawa?
அக்கா, அமுதன்கா.
இல்ல, நான் ரேண்டமா கேக்குறேன். ரங்கநாத பிரியா.
அக்கா, செகண்ட் ரோல லாஸ்ட் ஒன்.
இதா கண்ணா?
ஆமாக்கா.
ஓகே, அண்ட்
அதே ரோல Second one.
இதா கண்ணா?
ஆமாக்கா.
Periya Thirumalai Nambi was also known as. பெரிய திருமலை நம்பிய வேற ஒரு பேர் இருக்கும்ல, அது என்ன? ஓகே, அமுதன்.
அக்கா, செகண்ட் ரோல தேர்ட் ஒன்.
செகண்ட் ரோல தேர்டா இதா கண்ணா?
ஆமாக்கா.
ஓகே. திருவரங்கம்.
செகண்ட் ரோல லாஸ்ட்.
செகண்ட் ரோல லாஸ்ட் இதுவா கண்ணா?
ஆமாக்கா.
In which temple do we have Thanana Thirumeni of? Okay. Thanana Thirumeni first வந்து அக்ஷரன் தான் ஓபன் பண்ணா clue. So no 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 அதுக்கு முன்னாடி அஹ், இல்ல இல்ல அக்ஷரன் தான். அக்ஷரன் சொல்லு கண்ணா.
அக்கா, அந்த அந்த தானான திருமேனி வந்து ஸ்ரீரங்கத்துல அந்த அதுக்கு மே அந்த மண்ணுக்கடியில ராம ராமானுஜ சன்னதியில ரா- அந்த மண்ணுக்கடியில அ- அந்த பூத உடலை வச்சிருக்கா. அதுக்கு மேலதான் நம்ம சேவிக்கிற விக்கிரகம் இருக்கு. அதனாலதான் தானான திருமேனின்னு சொல்றா.
Okay. Amudhan, do you want to add something?
சொல்றேன்க்கா.
சொல்லு கண்ணா.
ராமானுஜர் வந்து பரமபதருக்கு அப்புறம் எல்லா இடத்துக்கும் அவரோட பூத உடல் வந்து போகுது. அப்புறம் வந்து நான் அவ வந்து சொல்றா, நாங்க வேற ஏதாவது இத வேற எங்கேயாவது நாங்க இத வச்சிடலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது சுவாமி நான் பெ- பெ- நம் பெருமாள் சொல்றார், நான் இந்த கோவிலுக்குள்ளேயே ஆஹ் ராமானுஜரோட உடல் இருக்கணும், நான் அவனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, ஆனாலும் இது இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே இவாளும் அந்த ராமானுஜர் சன்னதிக்கு அடியில வந்து புதைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா வந்து மேல வந்து ஒரு விக்கிரகம் வந்து எழுப்பிடுறா.
Excellent, excellent. Next, Aksharan, you can choose. என்ன ரோ அண்ட் காலம்?
ஓகேக்கா. உம் அந்த தேர்டு தேர்ட் ரோல தேர்டு ஃபர்ஸ்ட்டுக்கா, சாரிக்கா.
தேர்ட் ரோல first.
ஆ ஆமாக்கா.
Okay. Who introduced Swami Ramanujar to Yamunacharya the first time?
ம். ம். அந்- அதே ரோல லாஸ்ட்டுக்கா.
அதே ரோல லாஸ்ட் இதா கண்ணா?
ஆமாக்கா.
Is it this?
ஆமாக்கா.
Okay. Govindan. Okay.
ஆ, அடுத்தது அமுதன்.
அக்கா, ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ரோல first.
First.
Okay, three wishes. Okay.
Second ரோல ஃபர்ஸ்ட்.
செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் இதா கண்ணா?
ஆமாக்கா.
No. Okay, next Aksharan.
அக்கா, ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் ரோல செகண்டுக்கா.
ஃபர்ஸ்ட் ரோல செகண்ட் இதா கண்ணா?
ஆமாக்கா.
ஓகே.
அப்புறமா அதுக்கு முன்னாடி இருக்கிறது.
இதா?
ஆமாக்கா.
ஓகே, கரெக்ட். இந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் ஓகே, இதுக்கு மார்க் உனக்கு உண்டு. ஆனா த்ரீ ஃபிங்கர் ஆன க்ளூ ஃபர்ஸ்ட் ஆன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணது அமுதன். So Amudhan will be answering this question.
Three wishes என்னன்னா, பிரம்மசூத்திரம் என்கிற பிரம்மசூத்திரத்தை வளர்க்கறதுக்கு ஸ்ரீபாஷ்யம் எழுதணும், திருவாய்மொழிக்கு வந்து வியாக்கியானம் எழுதணும், வியாச பராச ப- வியாச பராசரரோட ம மகரிஷியோட பேரை யாராவது ரெண்டு குழந்தைக்கு சூட்டணும்.
சூப்பர். இதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணணும்னு இருக்கா அக்ஷரனுக்கு?
ராமானுஜர் வந்து பார்க்கும் பொழுது வந்து இந்த மூணு விரல் வந்து மடங்கி இருக்கும் அக்கா.
ஓகே.
அக்கா, நானும் கொஞ்சம் ஆன்சர்
அப்புறம்
ஆ அமுதன், இப்ப
பண்ணலாமா?
மடங்கி.
நீ ஆன்சர் பண்ணிட்ட. நம்ம இப்ப அக்ஷரனுக்கும் சான்ஸ் கொடுக்கலாம். ஓகே.
அக்- அக்கா, அந்த ஆளவந்தாரோட த்ரீ விஷஸ்ல அந்த கையே இப்படிதான்க்கா இருந்தது. அந்த மூணு விரலையும் நான் அந்த மூணு விஷஸையும் நான் அஹ், நான் நிறைவேற்றி கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ண பண்ண அந்த மூணு விரலும் அப்படியே மடங்கினது, அப்படியே மேல ஆச்சுக்கா. அதனால அவருக்கு இப்படி கையாயிடுச்சுக்கா.
Very good. Okay, next Ranganatha Priya, your chance. You can choose any clues மா.
செகண்ட் காலம்ல நடு.
செகண்ட் காலம்ல நடுவுல இதுதானா?
ஆமாங்க்கா.
ஓகே. Periya Thirumalai Nambi was also known as. Okay, next.
First ரோல லாஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ரோல லாஸ்ட் இதா கண்ணா?
ஆமாங்க்கா.
ஸ்ரீசைல பூர்ணர். ஓகே, இதுக்கு ஏதாவது ஆக்சுவலி நீ தான் இந்த க்ளூவையும் கண்டுபிடிச்சிருக்க ஃபர்ஸ்ட் டைமும், so you can explain.
அக்கா, சைலம்னா மலைதான்.
ஆ
அதனால அந்த மலை மேல கைங்கரியம் பண்ண பண்ணுவார். அதனால அவருக்கு ஸ்ரீசைல பூர்ணன்னு பேர் வரும்.
ஓகே.
திருமலையில அந்த மலையில கைங்கரியம் பண்ண.
சூப்பர் கண்ணா, எக்ஸலண்ட். எந்த மலை? அது சொல்லவே இல்லையே.
திருமலைக்கா.
Thirumalai. Excellent. Okay, next back to Amudhan.
அக்கா, நம்பினா பூர்ணர்க்கா.
நம்பினா பூர்ணர். வெரி குட் கண்ணா, very good explanation. Next Amudhan, you can choose two cards. Fast fast.
அக்கா வந்து தேர்ட் ரோல தேர்டுக்கா.
தேர்ட் ரோல தேர்ட், கரெக்டா கண்ணா?
இல்லக்கா, தேர்ட் ரோல ஃபர்ஸ்ட். சாரிக்கா, தேர்ட் ரோல First.
தேர்ட் ரோல first. Okay. Who introduced Swami Ramanujar to Yamunacharya the first time? Yamunacharya the first time.
First ரோல தேர்டுக்கா.
First row third ah? Okay, Ida Kana. Who introduced Swami Ramanujar to Yamunacharya the first time? Mahapurnar. Amudhan, you can answer.
வந்து ஆள வந்தாரும் காஞ்சிபுரம் பெருமாளை சேவிக்க போகும்பொழுது இங்க வந்து ராமானுஜர் யாதவ பிரகாசரை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆனோன்னு இந்த மாதிரி நிறைய அவர்கிட்ட பொய் பொய்யா பேசி திருப்பி வந்து தன்னோட கோஷ்டியில சேர்த்துட்டு அவர் யா ரெம்பெருமானாரோட தோல்ல கைய போட்டுட்டு வரும் பொழுது ஆள வந்தார் வந்து பாக்குறார், யாரு இவர் இப்படி அழகா இருக்காரு, அப்புறம் யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது திருக்கச்சி நம்பி பக்கத்துல இருந்து பக்கத்துல இருக்க அவர் வந்து சொல்றார், நெடுதுயர்ந்த பொன்னான திருமேனியோடு கருணை பொழியும் கமல கண்களோடு ஊர்வ புற்றமும் முப்பொறி நூலும் சிறிய சிகையும் உடைய இறையாழ்வாரை நோக்கி. அதாவது ஊர்வ புற்றத்தோட கருணை பொழியும் கமல கண்களோட உடைய இறையாழ்வாரை பார்த்து அவர் வந்து யாருன்னு கேட்டு யாருன்னு கேட்கும் பொழுது இவர் சொல்றார், இவர் வந்து நல்லா ரொம்ப வந்து ராமானுஜர் அப்படின்னு சொல்றார். அதுக்கு ஆள வந்தா சொல்றார் ஆ முதல்வன் அப்படின்னு ஒரு பேர் சூட்டிட்டு இவர் வந்து காஞ்சி வரதர் பெருமாள்கிட்ட போய் எஸ்ய பிரசாத கலையா அப்படிங்கிற சொல்றார். அது வந்து முக்தகம். அப்பதான் முதல் முறையா அந்த முக்தகம் வந்து உருவாச்சு.
Super Kanna. Next, Ranganath Priya, do you want to add something?
அக்கா ஆமாக்கா.
ஹா, சொல்லு கண்ணா.
அதாவது மகாபூர்ணர் வந்து பெரிய நம்பியோட இன்னொரு பேர், அதாவது மகானா பெரிய, பூரணர்னா நம்பி. அதனால மகாபூர்ணனா பெரிய நம்பி. பெரிய நம்பி தான் எம்பெருமானார்ட்ட அஹ், அஹ், பெரிய நம்பி தான் எம்பெருமானாருக்கு சம அஹ், பஞ்ச சமஸ்காரம் பண்ணி இ- ஆள வந்தார் ஆள வந்தார் பத்தி சொன்னார்.
சூப்பர் கண்ணா. ஓகே, அக்ஷரன்.
அக்கா, தேர்டுல தேர்டு.
தேர்டுல?
தேர்டுக்கா.
தேர்ட்ல தேர்ட் இதா கண்ணா?
ஆமாக்கா.
Okay. Who saved Swami Ramanujar from Yadava Prakasar's evil plot?
அக்கா அக்கா அதுக்கு என்ன மீனிங்னு மட்டும் சொல்றீங்களா?
அதாவது அஹ், யாதவ பிரகாசர் ஒரு சூழ்ச்சி பண்ணுவார், எப்படியாவது ராமானுஜரை தீர்த்து கட்டணும்னு. ஏதாவது நம்ம நம்ம நம்மளோட அஹ், பாதத்துல இருந்து விளக்கணும். ஐயோ இவாளோட அஹ், இவ இந்த ராமானுஜர் இருந்தா நமக்கு அத்வைத ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு, அதனால யாரு அவரை ராமானுஜர் வந்து யார் காப்பாத்துவார்?
அக்கா, புரிஞ்சிருச்சுக்கா. ம். ஓ, ஓகேக்கா.
ம்.
தேர்டுல ஃபோர்த்.
இதா கண்ணா?
ஆமாக்கா.
கோவிந்தன், கரெக்ட். இப்ப இதுக்கு உனக்கு ஹாஃப் மார்க் கிடைக்கும். ஆனா இதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது ரங்கநாத பிரியா. சோ சொல்லு கண்ணா.
அக்கா, அதாவது அஹ், ஒரு வாக்குவாதம் நடக்கும் அஹ், யாதவ பிரகாசருக்கும் எம்பெருமானாருக்கும். யாதவ பிரகாசர் வந்து அஹ், சொல்லுவார், அஹ், பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒண்ணுன்னு. ஆனா ராமானுஜர் வந்து அது வேறன்னு சொல்லுவார். அப்புறம் யாதவ பிரகாசருக்கு பயங்கரமா கோவம் வந்து ராமானுஜர் வந்து வெளில போயிடுவார் பண்ணுவா. அதுல அஹ், ஒரு ஒரு ராத்திரி விந்தியா ஹில்ஸ்ல ஒரு
நான் இங்க பாத்துக்கிறேன்.
ஹா.
அக்கா.
எஸ் கண்ணா.
சாரிக்கா, இன்டர்நெட் போயிட்டு.
நோ issues Kanna, you can continue.
அதாவது அஹ், அப்போ கோவிந்தன் என்கிற எம்பார் வந்து பின்னாடி கேட்டுண்டு ராமானுஜரை எப்படியாவது காப்பாத்தணும்னு. அப்போ ய- ராத்திரி யாருமே பார்க்காத போது எம்பார் வந்து போய் எம்பெருமானாட்ட சொல்லுவார், இந்த மாதிரி இவ வந்து உங்களை அந்த கங்கை நதி கரையில அஹ் அப்படியே போட்டு உன்னை கொன்னுட போறா, அதனால நீ வந்து அஹ், அஹ், இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொன்னார்.
Excellent Kanna, excellent. Aksharan, do you want to add something?
ஆமாக்கா.
சொல்லு கண்ணா.
அக்கா, அந்த மூணு அஹ், அங்க மூணு டிபேட் நடந்ததுக்கா. அந்த தேர்டு டிபேட்ல தான் அஹ், அந்த தேர்டு டிபேட்க்கு முன்னாடி காஞ்சி வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டே இருக்காரு அவரு யாதவ பிரகாசர் அவரு. அப்போதான் நாங்க நான் நாங்க ரெண்டு பேரும் பிரியணும் அப்படின்னு நினைச்சார். அதனாலதான் தேர்டு டிபேட்ல அவளை தள்ளி விடணும்னு நினைச்சார். அந்த தேர்டு டிபேட் என்னன்னா, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேற வேறன்னு ராமானுஜர் சொல்றார். ஆனா அஹ் அந்த யாதவ பிரகாசர் வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றார். அதனால அவருக்கு அதனால அவளை வந்து தள்ளி விடுறதுக்காக பண்ற கோவிந்த பட்டர் தான் அவளை காப்பாத்து.
Okay okay.
அக்கா, அமுதன் add பண்ணலாமா?
Next Amudhan, last clues கண்ணா.
ஓகேக்கா. செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட்.
ஆ, லாஸ்ட் இது ரெண்டுமே ஓபன் பண்ணிடுறேன். ஓகே, ஹா, ரெண்டு கரெக்ட் மேட்ச் ஆயிடுது.
செகண்ட் ரோல ஆ.
ஸோ அதாவது என்னன்னா, what kainkaryam did Swami Ramanuja perform for Varadaraja Perumal? ஆனா இது ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர், அது ஆஃபரிங் வாட்டர் அமுதன் அக்ஷரன் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சா. Aksharan, you can answer.
அக்கா, அந்த வேடன் வே அந்- அப்பா கை அந்த கைங்கரியம் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட ஏதாவது கைங்கரியம் இருக்கான்னு கேட்பா. அப்போதான் இந்த திருக்கச்சி நம்பிகள் கேக்கு கேக்குறப்ப அவருக்கு முன்னாடியே ஆஹ் ஆஹ் இல்ல அந்த வே வேடன் வேடச்சிக்கு தண்ணி கொடுத்தார். அப்புறமா இன்னொரு தடவை ரா ராமானுஜர் வந்து போய் கேக்குறார், ஏதாவது கைங்கரியம் இருக்கா அப்படின்னு கேக்குறார். அப்போ திருக்கச்சி நம்பி வந்து இது மாதிரி தண்ணி புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே டெய்லியும் அவர் தண்ணி புடிச்சு கொடுக்குறார் காஞ்சிபுரம்.
Okay Amudhan, do you want to add something?
அந்த சாலை கிணறுல, அது அந்த சாலை கிணறுல அவர்.
Okay கண்ணா.
அந்த காட்டுல இருந்து திரும்பி வருவார். அப்ப வந்து பக்கத்துல புண்ணிய கோட்டி விமானம் இருக்கும். ஆனா அவர் அதை பார்க்காம பக்கத்துல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவாண்ட கேக்குறார், இது என்ன ஊரு, இங்க நிறைய பேர் இருக்காரு அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த தெரியுதே புண்ணிய கோட்டி விமானம், இது என்ன ஊருன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஓஹோ இது காஞ்சிபுரம் வந்துட்டோமா அப்படின்னு சொல்றார். அப்புறம் வந்து அம்மா பாத்துக்கு போயிட்டு திருப்பி திருக்கச்சி நம்பிட்ட கேக்குறார். அப்புறம் வந்து நீ தீர்த்த கைங்கரியம் தானே பெருமாளுக்கு எடுத்து கொடுத்த, அதனால நீ தீர்த்த கைங்கரியமே பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே வேடுவன் வேடு வச்சு பெருமாள் தானே அவளுக்கு செஞ்ச மாதிரியே இங்கேயும் பெருமாளுக்கு வந்து தீர்த்த கைங்கரியமே செய் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் வந்து அந்த பக்கத்துல சாலை கிணறுன்னு பேர் இருக்கு, அந்த கிணற்றுல இருந்து எப்பவுமே பெருமாளுக்கு தீர்த்தம் எடுத்துன்னு வந்து கொடுப்பார் திருமஞ்சம் திருமஞ்சனம் பண்றதுக்கு.
சூப்பர் கண்ணா. ஓகே, இப்ப ஓகே, இப்ப லீடர் போர்டு பயங்கர ஹாஃப் மார்க் டிஃபரன்சஸ்ல தான் மோஸ்ட் ஆஃப் தெம் இருக்கேல். So first place goes to both Ranganatha Priya and Amudhan with seven points. So இந்த தாட்டி first place goes to two people, ஓகேவா? And Aksharan got six marks. So <laughs> there's very less uh, difference. So you have all done a very good work. Super. ஓகேவா? ஸ்ரீமதே ராமானுஜ நமஹ.
ஓகேக்கா.